மீண்டும் ஒரு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். குறிப்பாக இப்போது தேசபந்து தென்னக்கோன் அவர்களுடைய விவகாரம் இலங்கையில் மிக பிரதானமான பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அவை தொடர்பில் நேற்றைய தினம் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சர் ஊடக பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் பல முன்னுக்கு பின் முரணான தகவல்களை கூறுகின்றார். மாத்தறை நீதவான் நீதிமன்றம் கடந்த இருபத்தி எட்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரு பிடியாணை உத்தரவு ஒன்றினை பிறப்பித்திருந்தது. ஹோட்டல் பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒரு புலனாய்வு அதிகாரி, போலீஸ் தரத்தில் இருக்கக்கூடிய புலனாய்வு அதிகாரியுடைய மரணம் தொடர்பிலும் தேசபந்து தென்னக்கோன் அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு எதிராக அவர் நேற்று முன்தினம் ஒரு எழுத்தாணை, அதாவது ரீட் மனு ஒன்றினை கொழும்பு உயர் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருந்தார் அவருடைய சட்டத்தரணிகளூடாக. தொடர்ந்து இன்று வரைக்கும் பார்த்தீர்கள் என்றால் பதி பன்னிரண்டு பதிமூன்று நாட்களாகின்றன தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் தலைமறைவாகி. ஆனால் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் நலிந்த ஜயதிஸ்ஸ அமைச்சரவை பேச்சாளரை விடுவதாக இல்லை. குறிப்பாக அனுர டிலான் அலஸ் முன்னாள் அமைச்சருக்கிடையில் இருக்கக்கூடிய டீல் குறிப்பாக தேசபந்து தென்னக்கோனின் கைதை தடுக்கின்றதா என்று ஒரு ஊடகவியலாளர் அமைச்சரவை பேச்சாளரை பார்த்து கேட்கின்றார். ஆனால் அது மட்டுமல்ல, அவர் இன்னும் ஒரு விடயத்தை கூறுகின்றார். டிலான் அலஸ் வீட்டில் சோதனை செய்தீர்களா அல்லது சோதனை செய்வதற்கான ஏதாவது ஏற்பாடுகள் இருக்கின்றதா என்று கேட்கின்ற போது அவர் தெரியாது என்கின்றார். நலிந்த ஜயதிஸ்ஸ ஒரு அமைச்சரவை ஊடக பேச்சாளராக இருக்கக்கூடியவர், ஒரு பொறுப்பான பதிலில் இருக்கக்கூடியவர். அனுர அரசாங்கம் குறிப்பாக மக்கள் விடுதலை முன்னணி எதிர்க்கட்சியாக இருந்த போது பல போராட்டங்களை முன்னின்று நடத்தியவர் தான் இந்த நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள். அவர் கூறிய பதில் என்பது முற்று முழுதாக முரணாக இருக்கின்றது. அந்த இடத்தில் இன்னும் ஒரு விடையையும் கூறுகின்றார். உங்களுக்கு தெரிந்தால் ஊடகவியலாளர்கள், பொதுமக்கள் உங்களுக்கு தெரிகின்ற தகவல்களை நீங்கள் போலீசாருக்கு வழங்குங்கள், அவர்கள் அது தொடர்பிலான நடவடிக்கைகளை விரைந்து எடுப்பார்கள். செவ்வந்தியை கண்டுபிடித்தால் கூட உங்களுக்கு பரிசு தொகை கிடைக்கும். அப்படி தேசபந்து தென்னக்கோனை கை கண்டுபிடித்தால் என்ன, கைது செய்தால் என்ன, உங்களுக்கு எதுவும் கிடைக்காது என்று ஒரு அசால்ட்டாக அந்த பதில் கூறுவது போன்றுதான் அவருடைய முகபாவனை அந்த இடத்தில் இருந்ததை அந்த ஊடக சந்திப்பில் பார்த்திருந்தவர்களுக்கு புரிந்திருக்கும். ஆனால் இப்போது டிலான் அலஸ் என்பது இப்போது பேசப்படுகின்றது. முதல் முதலில் ஊடகப் பரப்பில் டிலான் அலசனுடைய பெயரை உச்சரித்தது செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் நாங்கள். அதன் பின்னர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க இப்போது அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் நலிந்த ஜெயதிசவை பார்த்து இந்த வினாக்களை முன்வைக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த விடயத்தை முதலில் பேசுபொருளாக்கியது செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் IBC ஊடகம் என்பது இங்கு சுட்டிக்காட்டப்பட வேண்டியது. தொடர்ந்து பார்த்தீர்கள் என்றால் இரவு பகலாக போலீஸ் அணிகள் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்ற தகவலை நலிந்த ஜயதிஸ்ஸ கூறியதோடு மட்டுமல்லாது ஊடகவியலாளர்கள் அவரை விடுவதாக இல்லை. அதாவது தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்வது அல்லது கட்டாய விடுப்பில் அனுப்புவது தொடர்பில் ஒரு வாரத்துக்கு முன்னர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஜனாதிபதிக்கு ஒரு தகவல் அனுப்பியதாக ஒரு கடித பரிமாற்றம் இடம்பெற்றதாக கேட்கின்றார். ஆனால் அதற்கும் வளமையான பாணியில் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் எனக்கு தெரியாது, அவை தொடர்பிலான எந்த ஒரு தகவலும் தெரியாது என்கின்றார்கள். ஆனால் இன்னும் ஒரு சுவாரஸ்யம் இருக்கின்றது. தேசபந்து தென்னக்கோன் அவர்களுக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கின்றது என்று பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல அவர்கள் கூறுகின்றார். அவ்வாறாயின் அவருக்கும் அரசுக்குமான நெருக்கம் இருக்கின்றதா என்று இன்னும் ஒரு ஊடகவியலாளர் அமைச்சரவை பே பேச்சாளரை பார்த்து கேட்கின்ற போது அதற்கும் தெரியாது என்கின்றார். இந்த தெரியாது என்கின்ற ஒற்றை வசனத்தை கூறுவதற்கு ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பினை இவர்கள் நடத்த வேண்டுமா என்கின்ற கேள்வி எல்லோரிடமும் இருக்கின்றது. அவைதான் இப்போது இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயம். டிலான் அலஸ் தொடர்பில் நீதவான் அவர்களும் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தார். டிலான் அலசினுடைய நிலைப்பாடு அறி அறிவது தொடர்பில் அவை தொடர்பிலும் வினவப்படுகின்றது, அதற்கும் பதில் இல்லை. இப்போது தேசபந்து தென்னக்கோன் தலைமறைவாகி இருப்பதோடு மட்டுமல்லாது டிலான் அலஸ் ஏன் இந்த விவகாரத்தில் அரசால் ஒரு விடயத்தை கூட கூற முடியாமல் இருக்கின்றது என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய பதில். ஆனால் இதில் தான் ஒரு முக்கியமான தகவல் மறைந்திருக்கின்றது. அமைச்சரவை பேச்சாளர் அம அமைச்சர் நலிந்த ஜெயதிசவை பொறுத்தவரையில் அவர் அமைச்சரவை பேச்சாளர், ஒரு அமைச்சர். ஆனால் அவருக்கு மக்கள் விடுதலை முன்னணியின் அங்கிருக்கக்கூடிய பொலிட் பீரோ அரசியல் குழுவால் என்ன விடயம் கூறப்படுகின்றதோ அல்லது என்ன விடயத்துக்கு அனுமதி கொடுக்கப்படுகின்றதோ அவற்றைத்தான் அவர் ஊடக பரப்பில் பேச முடியும். அதனை கடந்து அவர் பேசுவாராக இருந்தால் அவருடைய அமைச்சு பதவி அல்லது அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அதிகாரங்கள் உடனடியாக அல்லது ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் மீளப்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அமைச்சரவை பேச்சாளர் என்ன பேச வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடியவர் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டெல்வின் சில்வா. அதனையே அவர் நேற்று வெளிப்படுத்தியிருந்தார். டிலான் அலசுக்கும் இப்போது இருக்கக்கூடிய அனுரவுக்கும் நெருக்கம் என்று கூறுவதற்கு முதல் டிலான் அலசுக்கும் டெல்வின் சில்வாவுக்குமான நெருக்கம் தான் அதிகம். அந்த நெருக்கத்தின் வெளிப்பாடுதான் இப்போது இப்படியான ஒரு உருவத்தில் தென்பட்டுக் கொண்டிருக்கின்றது. டெல்வின் சில்வாவை பொறுத்தவரையில் அவர் எதுவும் தெரியாத ஒரு அப்பாவி போன்றே இருந்து விடுவார். இங்கு நோக்கப்பட வேண்டிய விடயம் அல்லது அவதானிக்கப்பட வேண்டிய விடயம், இந்த டிலான் அலஸ் டெல்வின் சில்வா இடையில் இருக்கக்கூடிய உறவுதான் இங்கு முதன்மையானது. தேசிய மக்கள் சக்தி அல்லது மக்கள் விடுதலை முன்னணியை பொறுத்தவரையில் அவர்களிடம் எதுவுமே இல்லை, அவர்கள் பேசுவதற்கும் எதுவும் இல்லை. அவர்களிடம் அனைத்துமே மக்கள் விடுதலை முன்னணியினுடைய கருத்து தான் இங்கு பிரதிபலிக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இப்போது பார்த்தீர்கள் என்றால் இன்னும் ஒரு விடயம் இலங்கையில் பூதாகரமாகி இருக்கின்றது. குறிப்பாக அனுராதபுரம் பகுதியிலே ஒரு நேற்று முன்தினம் முப்பத்தி ரெண்டு வய வயது உடைய ஒரு மருத்துவர் ஒருவர் அவருடைய விடு வேலை முடிந்து அவருடைய விடுதிக்கு திரும்பிய போது அங்கு ஆறு முப்பது மணிக்கும் ஏழு மணிக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒருவரால் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கின்றார், தகாத முறைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார் என்கின்ற தகவல் இப்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த பரபரப்புகள் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றத்தில் கூறுகின்றார். நாங்கள் அது தொடர்பில் விசாரித்தோம். கடந்த பத்தாம் தேதி, அதாவது நேற்றைய தினம் குறிப்பிட்டார், நேற்று முன்தினம் இடம்பெற்ற சம்பவம், அதாவது இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் கடந்த போது குறிப்பிடுகின்றார், கைது செய்வது தொடர்பில் போலீஸ் குழுக்களை நாங்கள் அதிக அளவில் ஈடுபடுத்தி இருக்கணும். கிட்டத்தட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட போலீஸ் குழுக்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அவர் யார் என்று தேடி பார்த்தால் அவர் வேறு யாரும் அல்ல, ஒரு முன்னாள் இராணுவ அதிகாரியாகவே இருக்கின்றார். அவர் விரைவில் கைது செய்யப்படுவார் என்று கூறிய ஆனந்த விஜயபால இதனை கூறுவதற்காகவா இப்போது நாட்டில் இவர்கள் இருக்கின்றார்கள்? இன்னொரு விடயம் இருக்கின்றது. இப்போது கிட்டத்தட்ட இவர்கள் தேடிய அனைவரும் தலைமறைவாகி இருக்கின்றார்கள். குறிப்பாக செவ்வந்தி தலைமறைவாகிவிட்டார், தேசபந்து தென்னக்கோன் தலைமறைவாகிவிட்டார், பிரசன்ன ரணவீர உங்களுக்கு தெரியும், அவர் மிளகாய் தூள் பிரதி அமைச்சராக இருந்த பிரசன்ன ரணவீர தலைமறைவாகிவிட்டார். இப்போது இந்த வைத்திய விவகாரத்தில் இராணுவ அதிகாரியும் தலைமறைவாகி இருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் ஒன்றில் இவர் இந்த அரசிடம் குற்றவாளிகளை கைது செய்யக்கூடிய வல்லமை இல்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும், அல்லது குற்றவாளிகளை கைது செய்தால் தங்களுக்கு அழுத்தம் அதிகரிக்கும் அல்லது தங்கள் மீதான அதிக அளவான சுமைகள் கூடிவிடும் என்பதற்காக அவர்களை இவர்கள் காப்பாற்றுகிறார்களா என்கின்ற வினாதான் இங்கு வெளிச்சமாக இருக்கின்றது. இன்னும் ஒரு விடயத்தில் பொதுமக்களை குழப்புகின்றார்களா அல்லது பொதுமக்கள் மத்தியில் இவர்கள் என்ன விடயத்தை கூற முற்படுகிறார்கள் என்பது தெரியாது. ஒரு வைத்தியருக்கே பாதுகாப்பில்லை. அந்த வைத்தியரை தகாத முறை அல்லது பலாத்காரத்துக்கு உட்படுத்தியது வேறு யாருமில்லை, ஒரு இராணுவ அதிகாரி, அவர் முன்னாள் இராணுவ அதிகாரி என்று கூறுகின்றார்கள். நாங்கள் முன்னர் இந்த நிகழ்வின் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மூன்று நான்கு நிகழ்ச்சிக்கு முன்னர் கூறிய ஒரு விடயத்தை மீண்டும் வலியுறுத்த விரும்புகின்றோம். இராணுவத்திலிருந்து வெளியேறிய அல்லது இராணுவத்திலிருந்து தப்பியோடிய அல்லது இராணுவத்தில் தொடர்புகளை நிறுத்திய அனைவரையும் மாவட்ட வாரியாக உடனடியாக ஒரு இடத்தில் அவர்களை அணி திரட்டி அவர்களுக்கான ஒரு புனர்வாழ்வை வழங்குங்கள். அவர்கள் புனர்வாழ்வுக்கு உட்பட வேண்டும். அவர்கள் பல அழுத்தங்களோடு இருக்கின்றார்கள். எந்த ஒரு குற்றமும் செய்யாத ஒரு ஒழுக்கங்களோடு இருந்த இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் இருந்த விடுதலை புலிகளை நீங்கள் எப்படி கட்டாய விடயங்களுக்கு, அதாவது குறிப்பாக புனர்வாழ்வு என்று கூறினீர்களோ, அவர்கள் பல விடயங்களில் சீராகவும் சிறப்பாகவும் இருந்தவர்களுக்கு புனர்வாழ்வு கொடுத்தீர்கள். ஆனால் ஒழுங்கீனமாக இருக்கக்கூடியவர்கள் இன்று சமூகத்திலே சுற்றித் திரிகின்றார்கள். இன்று வைத்தியருக்கு இந்த நிலை என்றால் அடுத்தது யார் இலக்கு வைக்கப்பட போகின்றார்கள்? பாடசாலை மாணவிகள் எப்படி நிதானமாக உலா வருவது, அல்லது அவர்கள் எப்படி நிதானமாக அல்லது சாதாரண நடைமுறையில் கற்றல் கற்பித்தலில் ஈடுபடுகின்ற, இது ஒரு பொறு மிகவும் பொறுப்பான விடயத்தை இந்த அமைச்சருடைய கருத்து என்பது மிகவும் சாதாரணமாக இருக்கின்றது. எதிர்க்கட்சி தலைவர் கேள்வி எழுப்புகின்ற போது அவர் கூறுகின்றார், இது தொடர்பில் கண்டுபிடித்திருக்கின்றோம். இப்போது இலங்கையில் சட்டம் ஒழுங்கு மெல்ல மெல்ல நாளுக்கு நாள் பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. இது தொடர்பில் அரசு முறையான வகையில் கையாள வேண்டும். முன்னாள் இராணுவ அதிகாரிகள் அனைவரும் இப்போது குற்றச் செயல்களில் ஈடுபட ஆரம்பித்து விட்டார்கள். அதாவது கனைமுல்லை சஞ்சீவனுடைய படுகொலை நீதிமன்றத்துக்குள் இடம்பெற்ற போதா இருக்கலாம், அதனை தொடர்ந்து இடம்பெற்ற படுகொலைகளாக இருக்கலாம், அதன் பின்னர் கொட்டாஞ்சேனை பகுதியில் இடம்பெற்ற ஒரு த ஒரு tamil வர்த்தகருடைய படுகொலையிலும் முன்னாள் இராணுவத்தினர் தொடர்புபட்டிருந்தார்கள். அதன் பின்னர் இன்னும் ஒரு இடங்களிலே இடம்பெற்ற ஒரு தந்தை இரண்டு குழந்தைகள் படுகொலையிலும் ஒரு இராணுவமும் போலீசாரும் தொடர்புபடுகின்றார்கள். அப்படியாயின் இலங்கையில் இப்போது குற்றச் செயல்களோடு தொடர்புபடுபவர்கள் முன்னாள் இராணுவ அதிகாரிகள் அல்லது போலீசார் என்றால் சட்டம் ஒழுங்கு எப்படி பாதுகாக்க முடியும்? ஒன்றில் இப்போது இருக்கக்கூடிய அரசு இந்த விடயங்களில் முறையான ஒரு பொறிமுறையை கையாள வேண்டும், அல்லது தொடர்ச்சியாக ஊடக பரப்பில் நாங்கள் பெரும்பான்மையோடு மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோடு வெற்றி பெற்ற அரசு என்கின்ற அந்த வெற்றி மமதையில் ஒரு நாட்டினுடைய நல்லொழுக்கத்துக்கு முறையான பதிலை வழங்க அரசு தவறுமாக இருந்தால் அது அந்த இடசு இடத்தில் சட்டவாட்சி தத்துவம் தோற்றுவிடுவதற்கான அதிகளவு வாய்ப்புகள் இருப்பதையே இப்போது திட்ட தெளிவாக காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது முன்னாள் இராணுவ அதிகாரிகள் மற்றும் போலீசாரால் அச்சத்துக்குள் உள்ளாகின்ற இலங்கை அல்லது மருத்துவருக்கே இந்த நிலை என்றால் அடுத்து யாருக்கு என்ன இடம்பெறப் போகின்றது என்கின்ற அச்ச நிலை தொடர்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் தேசபந்துவையும் கண்டுபிடிக்க முடியவில்லை, செவ்வந்தியையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. தொடர்ச்சியாக தேடுகின்ற அனைவரும் தலைமறைவாகின்றார்கள் என்றால் இன்றைய தினம் இன்னும் ஒரு விடயம், இந்த காணொளி பதிவேற்றும் வரைக்கும் குறிப்பாக அரச மருத்துவ சங்கத்தினுடைய கருத்து இவ்வாறே இருக்கின்றது. குறிப்பாக அனுராதபுர வைத்தியசாலையில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் இன்றைய தினம் காலை எட்டு மணி அல்லது பத்து மணியிலிருந்து வேலை நிறுத்த போராட்டம் ஒன்றுக்கான அழைப்பும் விடுக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பில் அரசினுடைய நிலைப்பாடு என்ன என்பது தொடர்பில் இந்த காணொலி பதிவேற்றம் செய்யப்படும் வரை வெளிவரவில்லை. அவற்றை பொறுத்திருந்து பார்ப்போம். ஒட்டுமொத்தத்தில் நாட்டினுடைய பாதுகாப்பு இப்போது சற்று தளர்வு நிலை அடைந்து மோசமடைகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இவை தொடர்பில் அரசு அதிக கவனம் செலுத்த வேண்டும். அரச புலனாய்வு மற்றும் இராணுவ புலனாய்வு போன்றவற்றில் அரசினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை திட்ட தெளிவாக கூற வேண்டும். அமைச்சரவை பேச்சாளராக வருகின்றவர் அரசில் இருக்கக்கூடிய குறைகளுக்கான பதில்களை வெளிப்படையாக கூற வேண்டும். டெல்வின் சில்வாவிடம் கேட்டு வந்து செல்வதற்கு அல்லது கேட்டுவிட்டு கருத்துக்களை கூறுவதற்கு ஊடகவியலாளர் சந்திப்பு ஏற்படுத்துவதை விட அதனை நிறுத்துவது மிகவும் சிறப்பாக இருக்கும் என்கின்ற ஒரு பார்வை பொதுவாக நேற்றைய தினம் அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட ஊடகவியலாளர்கள் மத்தியிலும் இருக்கின்றது, ஏனைய புத்திஜீவிகள் மத்தியிலும் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன இடம்பெறப் போகின்றது என்று. இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் இந்த தகவல்களோடு உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.